ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா லவங்கப்பட்டையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா நறுமண பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய ஆரோக்கிய நன்மைகளை வந்து தரக்கூடியதுங்க, அள்ளி தரக்கூடியது. இதுலேயும் இந்த லவங்கப்பட்டை பார்த்தீங்கன்னா நிறைய ஆரோக்கிய நன்மைகள், நம்ம உடலுக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் கொடுக்கக்கூடியதுங்க. நம்ம அசைவ உணவுகள் சாப்பிடும்போது சமைக்கும்போது வந்து இதை வந்து நம்ம பயன்படுத்துவோம். நறுமண பொருட்கள் எல்லாமே வந்து நம்ம உடலுக்கு அதிகமான நன்மைகள் தரக்கூடியதுங்க. இது நம்ம உடலில் நிறைய ஆரோக்கிய நன்மைகளை வந்து அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியது. அதனால தான் இதை வந்து அசைவ உணவுகள் சாப்பிடும்போது சமைக்கும்போது நம்ம வந்து எடுத்துக்கிடுவோம். நம்ம நல்ல ஊட்டச்சத்து உணவுகளை வந்து சாப்பிட்டாலே போதுங்க, உடலில் எந்த பாதிப்புமே வந்து நமக்கு வராது. நம்ம உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா பல ஆண்கள் வெளியில் சொல்ல முடியாமல் தவிக்கும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஆண்மை குறைபாடுங்க. அதுலேயும் ஆணுறுப்பு பலம் இல்லாமல் இருக்கிறது. இதுக்கு நிறைய மருந்து மாத்திரைகளை வந்து எடுத்துக்கிடுவாங்க. ஆனாலும் கூட ஒரு பலனும் இருக்காது. இதனால் எதிர்காலத்தை நினச்சி ரொம்பவே வந்து பயப்படுவாங்க. விரைப்புத்தன்மை குறைவாக இருந்தாலும் விந்தணுக்குடைய தரம் வந்து வீரியம் மிக்கதாக இருந்தால் போதுங்க. இப்போ ஆண்மை அதிகரிக்க இயற்கையான மருத்துவத்தை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தான் வந்து நம்ம லவங்கப்பட்டையை எடுத்துருக்கோங்க. இந்த லவங்கப்பட்டையை ஒரு இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி கூட எடுத்துக்கோங்க. இது மாதிரி எடுத்துக்கிட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவு வந்து நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெயில் போட்டு இந்த லவங்கப்பட்டையை நல்லா காய்ச்சி அடுப்பை வந்து குறைவான தீயில வச்சு நல்லா காய்ச்சி எடுத்துக்கிடணும். இதை காய்ச்சி எடுத்து ஆறுனதுக்கப்புறமா இதை நல்லா ஒடிச்சு போட்டுக்கோங்க. இல்லைன்னா பொடி பண்ணி கூட வந்து நல்லெண்ணெயில் ஒரு 4 ஸ்பூன் அளவு வந்து நல்லெண்ணெய் போட்டு இதை வந்து நல்லா காய்ச்சி எடுத்துக்கணுங்க. காய்ச்சி எடுத்ததுக்கப்புறமா நல்லா ஆற வச்சிருங்க. அப்புறமா அதை பிறப்புறுப்பில் வந்து அப்ளை பண்ணால் போதுங்க. பிறப்புறுப்பின் தன்மை வந்து அதிகரிக்கும், விந்தணுக்குடைய எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும், விரைப்பு தன்மை வந்து உங்களுக்கு அதிகரிக்குங்க. ஆண்மை குறைபாடே வந்து நீங்கிரும். ஆண்மை சக்தியை வந்து அதிகமாக அள்ளி தரக்கூடியது இந்த லவங்கப்பட்டை வந்து நல்லெண்ணெயில் காய்ச்சி அதை பிறப்புறுப்பில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஆண்களின் பிறப்புறுப்பில் பார்த்தீங்கன்னா பஞ்சு போன்ற திசுக்கள் வந்து இருக்குங்க. அதுக்குள்ளே ஏராளமான இரத்த குழாய்கள் வந்து இருக்கும். இரத்த ஓட்டம் நல்லா இருந்தாலே பிறப்புறுப்பின் தன்மை வந்து உங்களுக்கு அதிகரிக்குங்க. உடல் சூடு அதிகரிக்கும் போது பால் உணர்வு வந்து தூண்டப்படும். பிறப்புறுப்புக்கு தேவையான வலிமையையும் கொடுக்கக்கூடியது இந்த லவங்கப்பட்டைங்க. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா நறுமண பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பால் உணர்வை வந்து தூண்டக்கூடியது தான். அதே மாதிரி தான் இந்த லவங்கப்பட்டையும் விரைப்பு தன்மையை வந்து அதிகரிக்க செய்ய வல்லது இந்த லவங்கப்பட்டை. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த நல்லெண்ணெயில் ஏற்கனவே காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த லவங்கப்பட்டையை போட்டு நல்லெண்ணெயை காய்ச்சி வச்சுருக்கதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. அந்த காய்ச்சி வச்சிருந்த அந்த லவங்கப்பட்டை போட்டு காய்ச்சி வச்சிருந்த எண்ணெயை நீங்கள் ஆண் உறுப்பில் வந்து அப்ளை பண்ணணுங்க. தொடர்ந்து 15 நாள் வந்து அப்ளை பண்ணணும். இப்படி நீங்கள் அப்ளை பண்ணும்போது விரைப்பு தன்மை பிரச்சனை வந்து உங்களுக்கு நீங்கி தாம்பத்தியத்தில் ஆர்வம் அதிகரிக்குங்க. அதை தவிர்த்து வந்து உங்களுக்கு ஆண்மை சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கூட அது உங்களுக்கு எல்லாமே வந்து சரியாகி ஆண்மை தன்மையை வந்து பல மடங்கு வந்து அதிகரிக்க செய்ய வல்லது தான் இந்த லவங்கப்பட்டை, நல்லெண்ணெயில் போட்டு காய்ச்சிய லவங்கப்பட்டை. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.